எப்படி MIG வெல்டிங் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி காட்ட போறேங்க. அதே மாதிரி இதுல MIG மட்டும் இல்ல, ஆர்க்கும் அடிக்கலாம். ஸோ தொடர்ந்து ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லா புரியும்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போத்துறாங்க.
அதாகப்பட்டது ரொம்ப நாளா நம்ம நண்பர்கள் என்கிட்ட தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல கேட்டது என்னன்னா, இந்த ஆர்க் வெல்டிங் மிஷினை பத்தி பேசுறீங்க, இது shed work grill work okay, அதுக்காக நீங்க பேசுறீங்க, எங்களுக்கு வந்து ஒரு MIG வெல்டிங் மிஷின் வேணுங்க, அதாவது மெட்டல் இனர்ட் கேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, MIG, அதை பத்தி பேசுங்க, அதுல எந்த மிஷின் வாங்கலாம், எங்களுக்கு கொஞ்சம் சஜஷன் கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம ஒர்க் ஷாப்புக்குமே ஒரு MIG தேவைப்பட்டு இருந்துச்சு. சோ நான் இதை வாங்கியிருக்கேன், அதை உங்களுக்கு இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறேன். சோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வகையில இருக்க போது புதுசா MIG வெல்டிங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த பதிவு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுங்க. சோ இந்த இவனை தூக்கி ஓரம் கட்டிடுவோம், இவனுக்கு இன்னைக்கு வேலை கிடையாது. இதோ இருக்கான் பாருங்க, இன்னைக்கு இவன் தான் நல்லா வெயிட்டா இருக்குதுங்க. ஆக்சுவலா இந்த மிஷின் வந்து ரிலான் அப்படிங்கிற கம்பெனில இருந்து நம்ம வாங்கியிருக்கோம். இதோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் எங்க வாங்கினேன், எப்படி வாங்கினேன் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே நான் அடுத்தடுத்து சொல்ல போறேன். சோ நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வீடியோ ஃபுல்லா ரிவ்யூ பாருங்க, அதுக்கப்புறமா நீங்க போய் வாங்குங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்.